இறந்தவர்கள் கனவில் வந்தால் இவ்வளவு ஆபத்துக்களா? அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. கனவு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே வரக்கூடியது தான். கனவுகள் வராதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால ஏன் இந்த கனவு வருது அப்படின்றது எல்லாத்துக்குமே சந்தேகம் இருக்கும். சில டைம்ல கனவுக்குரிய விளக்கம் தெரியாம குழம்பி போய் இருப்பாங்க. இப்படி வரக்கூடிய கனவுகள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காகவும் அல்லது நம்ம கிட்ட யாராவது முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றதுக்கு ட்ரை பண்றதாகவும் வருது அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட கனவுகள் என்ன அப்படின்றதையும் அதனுடைய எதுக்காக தோன்றுது அப்படின்றத பத்தியும் பார்க்கலாம். தெய்வீகம் தொடர்பான கனவுகள். தெய்வீக சம்பந்தப்பட்ட கனவுகள் வந்தா பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் தீரப்போகுதுன்னு அர்த்தம். நண்பர் இறந்ததா கனவு கண்டா நண்பருடைய ஆயுள் கூடும். ரயிலை தவற விடுவது போன்ற கனவுகள். நம்ம ஏற வேண்டிய ரயிலை தவற விடுறது மாதிரி கனவு வந்தா மரணத்தை பத்த பயத்தை வெளியிடும். குறுகிய காலத்துல இறந்துடுவோம் அப்படின்ற நமக்கு இந்த கனவு உணர்த்தும். போர்க்களம். மனநிலை சரியான நிலையில இல்லாதப்போ இந்த மாதிரியான கனவுகள் வரும். போர்க்களம் வந்தா கனவுகள் தோன்றினா பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. பலமான மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இறந்தவர்கள் கனவில் வருதல். நம்முடைய வீட்டுல யாராவது இறந்திருப்பாங்க. அவங்க கனவுல தோன்றி ஏதோ ஒண்ணு சொல்ல வருவாங்க. சின்ன குழந்தைகளை கனவுல கொண்டா நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். கர்ப்பிணிய கனவுல கண்டா பொருட்கள் வந்து சேரும், நலம் அதிகரிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.